அம்மா, தாயே, எல்லாரும் நல்லா இருக்கணும். வணக்கம்.
நான் கொண்டு வரேங்க ஐயா.
என்னோட மரம் தானே?
கொண்டா ஆகட்டியா.
ஆமா, தம்பி விஜயம் எழுந்திரிச்சிட்டாங்களா? ஆ
ஐயா மோருங்க.
ம் வேலாயுதம், மோர் பிரமாதம்.
ஐயா டிஃபன் சாப்பிடாம மோரை மட்டும் சாப்பிட்டுட்டு போறீங்களே.
பழுத்த மட்டைக்கு எதுக்கு பராமரிப்பு?
ஐயா, உங்களுக்கு இருக்கிற செல்வத்துக்கு எது வேணும்னாலும் சாப்பிடலாங்களே.
அப்படியா? இப்படி வா. செல்வத்திலேயே சிறந்தது தெரியுமா? நோயற்ற வாழ்வுதான் குறைவற்ற செல்வம். புரியுதா? வேலாயுதம், நான் வரேன்.
சரிங்க ஐயா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐயா வராருங்க.
வணக்கம் வணக்கம். என்னம்மா உடம்பு சௌகரியம் ஆச்சா? இன்னும் ரெண்டு நாளைக்கு லீவ் எடுத்துக்கலாமே.
ஐயா வணக்கங்க. அம்பாள் பிரசாதம் கோவில் திருப்பணிக்காக பத்தாயிரம் ரூபாய் நன்கொடையா கொடுத்தீங்க.
வணக்கம்,
ரொம்ப சந்தோஷங்க ஐயா. போயிட்டு வரோம், உத்தரவு கொடுங்க.
போயிட்டு வாங்க. முத்து, பிரசாதத்தை ஆஃபீஸில் எல்லாரும் கொடுத்துட்டு கேஷியரை வர சொல்லு.
சரி சரிங்க ஐயா.
ஹலோ, ஆமாம், ராமலிங்கம் தான் பேசுகிறேன். ஆ, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அப்புறமா வாங்க.
Good morning sir.
வணக்கம். கோவில் திருப்பணிக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்க சொன்னேனே, கொடுத்தீங்களா?
ஆமா ஆமாங்க, பதினையாயிரம் ரூபாய் நான் சின்ன கிட்ட கொடுத்தாங்க. பத்தாயிரம் ரூபாய் அவங்க கிட்ட கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் அவர் எடுத்துக்கிட்டாருங்க.
கண்ணுக்கு இமையா இருப்பான்னு தான் நிர்வாகத்தை கொடுத்தேன். சுமையாயிட்டானே.
கொஞ்ச நாளா தம்பி போக்கே சரியில்லைங்க. இப்படி உங்க தம்பியை பத்தி சொல்றதுக்காக மன்னிக்கணும்.
என் தம்பியை பத்தி அப்படியெல்லாம் பேசாதீங்க. அவன் யார் தெரியுமா? எப்பேற்பட்டவன். கல்யாணம் செஞ்சுக்கிட்டா என்னை விட்டு பிரியணுமேங்கிறதுக்காக பிரம்மச்சாரியா வாழ்ந்துட்டான்.
என் சம்சாரம் இறந்து போனதுக்கு அப்புறம் என் மக விஜய்க்கு அவன் தான் தாயா இருக்கிறான். அவன் மட்டும் என்ன, சித்தப்பா சொன்ன வார்த்தையை தான் கேட்பான். அவன் கூட தான் சாப்பிடுவான், அவன் கூட தான் படுப்பான். இந்த சொத்து பூரா யாருக்கு? அவனுக்கு தானே. அனுபவிக்கட்டும். ஆனா அவன் எங்க தடமாறி போயிடுவானு பயமா இருக்கு. தம்பியை கொஞ்சம் கூப்பிடுங்க.
தம்பி ஆபீஸ்ல இல்லைங்க, வெளியே போயிட்டாரு.
ஆபீஸ்ல இல்லையா? எங்க போயிருப்பான்?
விஸ்வநாதா, என்னைக்குமே உன் காட்டுல மழை தான்.
நல்ல நேரத்துல வந்தடா. என்னடா உன்னை பார்த்தோன்னு எல்லாரும் ஓடிட்டானுங்க.
அதான் விஜய் ஸ்டைல். என்ன சித்தப்பா பொட்டி ரொம்ப கனமா இருக்குது?
இன்னைக்கு ரொம்ப வசூல்.
பாத்தீங்களா, என்ன மட்டும் விட்டு வந்துட்டீங்களே.
விடுவனா? பார்ல பழைய பாக்கெல்லாம் தீர்த்துட்டு இன்னைக்கு பூரா விருந்துதான். வா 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 வா.
Even police station, inspector Murthy here. அடடே, நீங்களா? அந்த சொம்பு விஷயம் தானே, கவலையப்படாதீங்க. பாத்திரம் திருடின அந்த திருடனை நாங்க எப்படியும் கண்டுபிடிச்சிருவோம். அது வரைக்கும் என்ன பண்றதா? உங்க சொம்புக்கு பதிலா பக்கத்து விட்டு ராமசாமியோட சொம்பு உபயோகப்படுத்துங்க, நல்லா இருக்கும். வச்சிருங்க. Two four five two.
Yes sir.
Kanchipuram பெரியவர் பாத யாத்திரைக்காக வந்துகிட்டு இருக்காராம்.
சரி சார்.
பந்தோபஸ்துக்காக நான் போய்கிட்டு இருக்கேன். யார் யார் பின்னாலேயோ போறோம். அவரு பின்னால போனா போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கும்.
சரி சார்.
நான் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன். நீங்க எல்லாம் நேரா இங்க இருந்து அங்க வந்துருங்க.
சரி சார்.
வர்றதுக்கு முன்னால லாக்கப்ல இருக்கிற பூட்டை நல்லா தொங்கி பாருங்க.
சரி சார்.
உள்ள இருக்கிற கைதிங்க கம்பியை நீவிக்கிட்டு வெளியே வந்துட போறானுவ.
சரி சார்.
ஜாக்கிரதை, உஷார். அவன் அர்த்தமா?
போயிட்டு வாங்க சார்.
உங்ககிட்ட பர்மிஷன் கேட்டேன்.
அண்ணே விட்டுருங்க அண்ணே, விட்டுருங்க, எனக்கு பயமா இருக்கு.
உனக்கு பயமா இருந்தா உங்க ஒப்பன் இந்த ஐடியாவை கொடுத்துருக்கணும். நீ ஏன்டா ஐடியா கொடுத்த? ஐடியா கொடுக்கறது நீ இப்ப பயந்து ஓடுறியா? உன்னை விடவே மாட்டேன். நட.
எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கா?
ஏன்டா ஆரம்பத்திலேயே பயமுறுத்துற? ஏய், இனிமே உன் பேரு பூச்சியும் இல்ல பீச்சியும் இல்ல, not not six. எங்க சொல்லு?
நாட்டு நாட்டு செக்ஸ்.
வாயை தர அப்படியே பல்லு மேலேயே குத்துவேன். இனிமே நீ இங்கிலீஷே பேசக்கூடாது. புழைக்க வழி இல்லாம போலீஸ் வேஷம் போட்டோம். உண்மையான போலீஸ் கிட்ட மாட்டினோம் நம்மள பொடி மாசாக்கிடுவான். நட, குழப்ப கவனிப்போம். ஏ, அதேண்ட ஊதுற?
சரி தலைவா, இனிமே நீங்க கிழிச்ச ஓட்ட நான் தாண்ட மாட்டேன்.
ஆஹா, இப்ப தாண்டா என் நெஞ்ச நீ தொட்டுட்ட.
ஏய், இதுதான் சரியான ஏரியா.
எதுக்கு?
போலீஸ் இருக்காதுன்னு அவன் தெனாவட்டுல வருவான். மடக்கி மாலு வாங்குற பரிபாஷைய புரிஞ்சுக்க. ஒரு கையினா அஞ்சு ரூபா, ரெண்டு கையினா பத்து ரூபா, நாலு கையினா இருபது ரூபா, ஆறு கையினா
ஆறு ஆரஞ்சு ஆரஞ்சு
ஆரஞ்சு சாத்துக்குடி கொஞ்சம் சிறுசா இருக்கும். போட்டா மழைக்காவது பள்ளிக்கூடத்துல ஒதுங்கி இருக்கியா?
என்னண்ணா இப்படி கட்டுப்பிட்டீங்க? நான் எட்டாம் கிளாஸ் படிக்கும் போது ஒரு மார்க் தானே போச்சு.
ஒரு மார்க் இல்லையா?
ஆ, நான் வாங்கினதே ஒரு மார்க் தானே.
அடிங்க,
சரி, இந்த பங்கு விஷயமெல்லாம்
என்ன நாட்டு நடப்பு தெரியாத மாதிரி கேக்குற? தலைவனுக்கு முக்காலு, தொண்டனுக்கு காலு.
சரி, நெச போலீஸுக்கிட்ட எக்க தப்பா மாட்டிக்கிட்டோம். வாங்குறதுல உங்களுக்கு முக்காலி எனக்கு காலா?
அங்கதான் மாற்றம். தலைவனுக்கு காலு, தொண்டனுக்கு முக்காலு. தலைவருக்கு நாங்கெல்லாம் எப்பவும் மாட்டிக்கவே மாட்டோம். தொண்டர்களை தான் முன்னால தள்ளி விடுவான். நடுறா
அஞ்சு பாருங்க.
மாருதி வருது, பெரிய பார்ட்டி, மடக்கு.
Stop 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 stop. இறங்கியா இறங்கியா. எங்கயா ஹெல்மெட்டு?
ஏங்க, கார் ஓட்டுறவங்க கூட ஹெல்மெட் போட்டுக்கணும்னு புதுசா சட்டம் வரப்போகுதா?
வந்தாலும் வரலாம், நம்ம தான் முன்ஜாக்கிரதையா இருக்கணும்.
லைசன்ஸ் இருக்கான்னு கேளு.
லைசன்ஸ் இருக்கா?
அஞ்சு வருஷத்துக்கு இருக்கு.
வரி கட்டினியா?
மூணு மாசத்துக்கு கட்டியாச்சு.
லைட் எரியுமா?
நைட்ல லைட் போட்டா எரியும்.
பிரேக்கு
போட்டதுனால தான் நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சீங்க, இல்லைன்னா எகிரி இருப்பீங்க.
காத்துல வீல் இல்ல, வீல்ல காத்து இல்ல.
ஸ்டீரிங்ல கூட தான் காத்து இல்ல. உனக்கு என்ன அதை பத்தி?
Not not six.
Not not சிக்ஸா? போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இப்படி ஒரு நம்பரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
அத போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேளியா. நீ வந்தது ஓவர் ஸ்பீடு,
ரோடு குண்டும் குழியுமா இருக்கு, ஓவர் ஸ்பீட் எப்படி வர முடியும்?
அத போய் கார்பரேஷன்ல கேளியா. யோ, நீ ஓவரா பேசுற. டேய், கேஸ் புக் பண்ணு. பத்து கையே, பத்து கையே.
யோ, வெயில் நேரத்துல விதண்டாதம் பண்ணாதயா. நாங்க நல்ல போலீஸ்காரவங்க. கோர்ட்டு கேஸுக்குன்னு போனா எக்கச்சக்கமா செலவாகும். ஐயா ஒரு ஐம்பது ரூபா, ஒரு ஐம்பது ரூபா.
ஏன்டா பிச்சை எடுக்கிற? யூனிஃபார்ம் போட்டுருக்கல, அதிகாரமா கேளு மேன்.
யோ, ஒரு ஐம்பது ரூபா ஏட்டா திட்டுறாரு.
யாரா ஏட்டையா? பகல் யாரு ஏட்டையா? நான் இன்ஸ்பெக்டரா?
ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணுங்க, நான் வர்றேன்.
யோ இந்தப்பா, நான் இன்ஸ்பெக்டர்ப்பா. ஆ,
எதுக்கு ஐம்பது கேட்டீங்க?
பாவம் காலையில இருந்து டிஃபன் கூட சாப்பிடலப்பா.
அப்படியா?
ஆமாங்க, பல்லே விளக்கல.
ஏன்டா உன் வாயை வச்சு வருமானத்தை கெடுக்காதடா.
ஐம்பது தானே கொடுத்துறேன். ஐயாக்கள் ரெண்டு பேரும் எந்த ஸ்டேஷன்ல ஒர்க் பண்றீங்க?
மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன்ல ஏன் ரிப்போர்ட் பண்ண போறியா?
சென்னையிலே பெயர் பெற்ற இ ஒன் ஸ்டேஷன் ஐயா.
ஐயா பேர் என்னங்க?
இன்ஸ்பெக்டர் மூர்த்தி. பேரை கேட்டுடனே துடையெல்லாம் ஆடுதல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னென்னமோ வரும். எடியா பணத்தை. இது கரைபடாத கரம். அங்க
இன்னைக்காவது பல் விளக்கிட்டு டிஃபன் சாப்பிடுங்க.
அது இந்த ஜென்மத்தில் நடக்காது. நீ வண்டி அடியா. டிராபிக் ஜாம் ஆகுது, அதுக்கு ஒரு கேஸ் போட வேண்டியது. வண்டி அடி.
என்னண்ணே நாற்பது ரூபா தான் இருக்கு.
ஏன் அஞ்சு பத்தை பிரிச்சு பாக்கெட்ல ஒதுக்கிட்டியா? வைடா, ராத்திரி கணக்கு பாப்போம். அது வரைக்கும் பேண்ட் சட்டை கழட்ட விட மாட்டேன்.
ஓ டேய், அந்த பொட்டி கடைக்காரன் பொண்ணு வர்றா. நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்காத அளவுக்கு அவளை கப்பு நமக்கு.
வரட்டுண்ணே, அமைக்கிருவோம்.
ஏமா நிறுத்துமா சைக்கிள? ஏன் எம்டி சைக்கிளை தள்ளிட்டு வர்ற?
காத்து இல்ல.
சூ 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 சுத்தம்.
ஏன் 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 காத்து இல்ல?
எங்க அப்பா இல்லைங்க, சரக்கு வாங்க சந்தைக்கு போனாரு.
சவரம் பண்ணிக்க போயிருக்காரா?
சைக்கிள்ல காத்து இல்ல, வீட்ல கொண்டே உடைச்சனாரு. இதுக்கு முன்னாடி உங்களை நான் எங்கேயோ பாத்திருக்கறனே.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ஆறு டு ஏழு டிவில பாத்துக்கலாம்.
டிவிலயா?
இந்த இலங்கை தமிழருக்கு உணவு பொட்டலம் போட்டாங்களே, அந்த பிளைட்ல நாங்க ரெண்டு பேரும் தான் எஸ்காடா போயிருந்தோம்.
நீங்களா?
ஆமா, இவங்களே தான்.
சரி, எங்களுக்கு டியூட்டி முடிஞ்சு போச்சு, நாங்க வர்றோம்.
இப்பதான் எங்களுக்கு டியூட்டி ஆரம்பம்.
போய் பாருங்க.
அடிச்சு ஏத்துறா ஏத்துறா.
அடிக்காதீங்க, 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 ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ தாங்க முடியல, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, தாங்க முடியல, ஐயோ ஐயோ, நிறுத்துங்கய்யா.
ஐயோ
என்னதான் தப்பு பண்ணிருந்தாலும் இப்படி அடிக்க கூடாது. இதுக்கு முன்னால இவங்க என்ன புல் டவுசர் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்களா? மல்லாக்க படுக்க வச்சு லட்டிய வாயில் விட்டு ரத்தத்தை எடுத்துட்டாங்க.
மூச்சு விடாத. ஏண்டா சினிமாவிலையும் டிராமாவிலையும் தான் போலீஸ கிண்டல் பண்ணி காமெடி பண்றாங்கன்னா நிஜ வாழ்க்கையிலையும் ஆரம்பிச்சிட்டீங்களா? இங்க பாருங்க, நான் அசல் ஒரிஜினல் போலீஸ்காரன்.
ஆமாண்டா, இப்பதான்டா போலீஸ் இவரு.
Shut up. காக்கி சட்டக்காரங்களுக்கு களங்கம் ஏற்பட்டா கல்லறைக்கு போற வரைக்கும் சும்மா இருக்க மாட்டோம், ஜாக்கிரதை.
யாரு நீங்க கல்லறை போற வரைக்குமா?
ஐயா ஒண்ணும் சொல்லாத ஐயா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அவர் தலைவர், வர்ற வருமானத்துல அவருக்கு முக்காலு எனக்கு காலு. நீங்க குடுக்கறாருந்தா முக்கால் அவர் கொடுங்க. உங்களுக்கு கணக்குல ஏதாவது இடிச்சா நான் அப்புறம் மாறிடுறேன், முழுசா அவர் கொடுத்துருங்க. இங்க பாருங்க சார், உங்களுக்கு முன்னாடி இப்படி இப்படிங்கிறாரு.
சிரிக்காதீங்கப்பா, இவங்க ரெண்டு பேரும் இழுத்துட்டு போங்க.
Don't touch. So the way, come on brother.
ஐயோ.